எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். மிக எளிமையான பொன்மொழி. நெத்தியில் அடிப்பது போல ஒரு பொன்மொழி சொல்லியிருக்கிறார். நெத்தியடி சொல்வோமே, அதுபோல ஒரு பொன்மொழி சொல்லியிருக்கிறார். Condemn none, யாரையும் குறை சொல்லாதீர்கள். If you can extend helping hand, do it, else keep your hand folded. யாரையும் குறை சொல்லாதே, யாரையும் குற்றம் சொல்லாதே, யாரையும் நிந்திக்காதே, யாரையும் எந்த இதுவும் செய்யாதே. உன்னால் அவனுக்கு உதவி செய்ய முடியும் என்றால் உதவி செய், இல்லாவிட்டால் உன் கைகளை மடக்கி வைத்துக்கொள், உன்னுடைய வேலையை பார்த்து போய்கொண்டே இரு என்கிறார். உன்னை ஏதோ நடக்கிறது, அங்கு ஒரு ஏதோ தவறு ஏதோ நடந்து விட்டது, முடிந்தால் அவனுக்கு உதவி செய்யுங்கள். அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கோ அதற்கு ஒரு நல்ல முடிவு கொண்டு வருவதற்கோ யாருக்கோ உதவுவதற்கோ நீங்கள் உதவி செய்யுங்கள். உதவி செய்ய முடியவில்லை என்றால் யாருக்கும் உபத்திரவம் செய்யாதீர்கள். உங்கள் கையை கட்டிக்கொண்டு உங்கள் பாதையில் சென்று கொண்டு இருங்கள். இதைத்தான் விவேகானந்தர் சொல்கிறார். உன்னால் உதவி செய்ய முடிந்தால் உதவி செய், இல்லாவிட்டால் உன் போக்கில் நீ போய்கொண்டே இரு. யாருக்கும் எந்த தொந்தரவும் செய்யாதே, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாதே, தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதே என்று ஒரு எளிமையான பொன்மொழியினை விவேகானந்தர் நமக்கு சொல்லுகிறார். ஆனால் நம்ம பல நேரங்களில் இதுதான் செய்கிறோம். யாராவது ஒருவன் தவறு செய்துவிட்டால், கொஞ்சம் அவனுடைய நிலையிலிருந்து கீழே இறங்கிவிட்டால், கொஞ்சம் பலவீனமாகிவிட்டால், அவனை எதை இழந்து விட்டால் உடனே அவனுக்கு நாம் எல்லோரும் உதவி செய்வதை விட்டுவிட்டு அவனுக்கு உபதேசம் செய்ய ஆரம்பித்து விடுவோம். அந்த உபதேசம் நிச்சயமாக நமக்கு தெரியாது அவர்கள் மனதை காயப்படுத்தும் என்று. ஆனால் அதை செய்வது நிறுத்த மாட்டோம். அவனை கொஞ்சம் வழுக்கி விட்டால், கொஞ்சம் சறுக்கி விட்டால் போதும், உடனே அவனுக்கு நம்ம எல்லோரும் உபதேசம் செய்கிறோம், உதவி செய்கிறோம் என்று நினைத்துக்கொண்டு அவன் மனதை காயப்படுத்துவோம். அதை செய்வதை தயவு செய்து நிறுத்துங்கள். ஒருவன் வழுக்கிவிட்டால், இறங்கிவிட்டால், தவறி கீழே விழுந்து விட்டால் அவனை கை கொடுத்து தூக்கி விடுங்கள். தூக்கிவிட முடியாவிட்டால் கையை மடக்கி கொண்டு நீட்டி சென்று கொண்டு அவனை கீழே எழுந்தவன் எட்டி உதைக்காதீர்கள். குறைஞ்சபட்சம் இதையா செய்யாதீர்கள் என்கிறார் விவேகானந்தர் அவர்கள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமை செய்வோம், இந்திரனில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.